அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால லஹும் நபியுஹும் இன்ன ஆயாத்து ஆயா ஆயத்து முல்கிஹி அன் யஅதியகுமுத் தாபூத்து ஃபீஹி சகீனத்தும் மின் ரப்பிக்கும் வபகியத்தும் மிம்மா தரக ஆலு மூசா வ ஆலு ஹாரூன தஹ்மிலுஹுல் மலாயிகா இன்ன ஃபீ ذلك லஆயத்தல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன். ஃபலம்மா ஃபஸல தாலூத்து பில் ஜுனூ பில் ஜுனூதி قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم. فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده. فقال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة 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 غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. فلما برزوا لجالوت وجنوده قالوا ربنا ربنا أفرغ علينا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين. صدق الله العظيم. இதோட தமிழ் மீனிங், இன்னும் அவனுடைய நபி அவர்களை நோக்கி அவருடைய அவருடைய அரசுரிமைக்கு அறிகுறியாவது, உங்கள் இறைவனிடமிருந்து வானவர்கள் சுமந்த வண்ணமாக ஒரு ஒரு பேழைத் திண்ணமாக உங்களிடம் வரும். அதில் உங்களிடம் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதும் மூசாவின் சந்ததிகள் மற்றும் ஹாரூனுடைய சந்ததிக்கு விட்டுச் சென்றதில் மீதமுள்ளதும் இருக்கும். நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அதில் ஒரு அத்தாட்சி உண்டு என்று கூறினார். பின்னர் த தாலூத் தாலூத் படைகளைத் திரட்டிக் கொண்டு புறப்பட்டபொழுது அவர் தன் இராணுவத்தை நோக்கி, நிச்சயமாக நீங்கள் செல்லும் வழியில் அல்லாஹ் ஒரு ஆற்றைக் கொண்டு உங்களைச் சோதிப்பான். உங்களில் எவர் அதிலிருந்து தனது கை கொண்டு ஒரு உள்ளங்கை அளவு நீரை விட அதிகமாக குடிக்கவில்லையோ அவர்தான் என்னைச் சார்ந்தவர் சார்ந்தவர். எவர் அதிலிருந்து அதிகமா அதிகதிகமா அதற்கு அதிகமாக குடிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவரல்ல என்று கூறினார். ஆனால் ஆற்றைக் கடக்கவே அவர்களில் சிலரைத் தவிர பெரும்பாலோர் அதிலிருந்து அதிகமாக குடித்து விட்டார்கள். பின்னர் அவர் தம்முடன் இருந்த நபிமார்களுடன் அதைக் கடந்து சென்றபொழுது அதிகமாக குடித்த அவர்கள் ஜாலூத்துடனும் அவருடைய இராணுவத்துடனும் இன்று போர் புரிய எங்களுக்கு சக்தி இல்லை என்று கூறி விலகிவிட்டார்கள். ஆனால் அவர்களில் எவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வை சந்திப்போம் என உறுதியாக உறுதி கொண்டிருந்தார்களோ அவர்கள் மற்றவர்களை நோக்கி, எவ்வளவோ பெரும் கூட்டத்தினரை எத்தனையோ சிறு கூட்டத்தினர் அல்லாஹ்வின் உதவியைக் கொண்டு வெற்றி பெற்று வெற்றி பெற்று இருக்கிறார்கள். அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று கூறினார்கள். மேலும் அவர்கள் ஜாலூத்துடைய அவனுடைய படைகளையும் போர்க்களத்தில் எதிர்த்தபொழுது, எங்கள் இறைவனே! நீ எங்களின் மீது பொறுமையைச் சொரிவாயாக. எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்தி வைப்பாயாக. மேலும் நிராகரிக்கும் இந்த மக்கள் மீது வெற்றி பெற எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. ஆமீன் என்று பிரார்த்தனை செய்தார்கள். ஆதலால் அவர்கள் அல்லாஹ்வின் உதவியைக் கொண்டு அவர்களை முறி முறியடித்து விட்டார்கள். இதில் எதிரிகளின் அரசனாகிய ஜாலூத்துடைய தாலூத்துடைய படையிலிருந்து தாவூத் தாவூத் வெற்றினார். பின்னர் அவர் அவருக்கு அல்லாஹ் ஞானத்தையும் அரசாட்சியையும் அளித்து போர்க்கவசம் செய்வது போல போன்று தான் விரும்பியவற்றை எல்லாம் அவருக்கு கற்பித்துக் கொடுத்தான். இவ்வாறு மனிதர்களில் தீங்கு செய்யும் சிலரை மனிதர்களில் நல்லவர்களை சிலரைக் கொண்டு அல்லாஹ் தடுத்து தடுக்காவிட்டால் இப்பூமி அழிந்தே இருக்கும். ஆயினும் நிச்சயமாக அல்லாஹ் உலகத்தார் மீது கருணையுடையவன் ஆவான். சுப்ஹானல்லாஹ். நபியே, இவை அல்லாஹ்வுடைய வசனங்களாகும். நாம் அவற்றை உமக்கு உண்மையில் ஓதிக் காண்பிக்கிறோம் தவிர நிச்சயமாக நீர் நம்மால் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர்தான். சுப்ஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.